Hello friends, welcome to Roni's Tales. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? God bless you. இந்த நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பன்னீர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு. இந்த அழகை நம்ம ஒரு வாட்டி எல்லாம் எங்கெல்லாம் பன்னீர் ரோஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் காரணம் இப்படி அழகாக பூத்து இந்த காஷ்மீர் ரோஸும் சரி, பன்னீர் ரோஸும் சரி, செம்பருத்தியும் சரி பூக்கிறதுக்கு முதல் காரணம் நான் கொடுக்குற ஃபெர்டிலைசர் தான். மிராக்கிள் ஃபெர்டிலைசர் தான் நான் கொடுப்பேன். நான் இந்த கேழ்வரகு கூழ் சண்டே நான் நல்லா கரைச்சி எல்லா செடிகளுக்கும் ஊற்றினேன். செடிகள் செம்ம வளர்ச்சி. இந்த மொட்டுகளும் வச்ச மொட்டுகள் அனைத்தும் பெருசு பெருசாக இருந்தது. எனக்கு இன்றைக்கி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மறுபடி நான் கிச்சனில் இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வருவேன். இந்த முட்டையை உடச்சி ஆம்லேட் போட அந்த ஓடு, வாழைப்பழத்தோல், நான் நிறைய வெரைட்டிஸாக தான் ஃப்ரூட்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்னு வாங்குவாங்க. அதனால் இந்த பைனாப்பிளோட தோல், எல்லா ஃப்ரூட்ஸோட தோல் எல்லாம் மக்கி அந்த ஜூஸையும் இந்த செடிகளுக்கு ஊற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் செம்ம வளர்ச்சி அடைந்து பூக்கள் நிறைய செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பியாக இருக்குது. இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள்.